மாதிரி சொல்லி தன்னோட சொந்த உழைப்பினாலையும் அறிவினாலையும் திராவிட கொள்கைகளை முழுசாக படித்ததுனாலையும் படித்து எல்லாம் தெரிஞ்சு
திராவிட கொள்கை அவருக்கு இருக்கு. திராவிடம் ஆரியம்னா என்கிட்ட கேட்காதீங்க, படிச்சவங்ககிட்ட கேளுங்கன்னு அவர் பேட்டி கொடுத்தாரு.
ஏதோ சொல்லிட்டாரு.
எனக்கு நான் நினைவு இருக்கு. ஆமாம், அவர் சொன்ன நினைவு இருக்கு.
சரி, தெரியாமல் சொல்லியிருப்பார், மறந்துட்டு.
ஆனா நல்லா தெரியும் திராவிட இயக்க உணர்வு,
திராவிட இயக்க வரலாறு, இப்போ அதே மாதிரி வந்து பெரியாரை பற்றிய கொள்கைகள், ஈழ உணர்வு, பெரியார் கொள்கைகள், அண்ணாவுடைய கொள்கைகள், அண்ணாவுடைய அண்ணாயிசம் எல்லாமே தெரியாது எல்லாமே.
ஈழ உணர்வு, ஆரிய எதிர்ப்புலாம் தெரியும், வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு.
அதனால தான் அவர் சிஎம் ஆகிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
யாரோட தயவில் ஆகலை, என்னோட திறமையினாலும் உழைப்பினாலும் ஆனேன் அண்ணா ஆறார், முதலமைச்சர் ஆறார்.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் எல்லாரும் பார்க்கணும், இப்படி ஒரு முதல்வரா முதல்வரா ஒரு கலைஞர் கருணாநிதி கூட இவ்வளோ தெரியாது, அம்மையார் ஜெயலலிதா கூட தெரியாது.
ம்.
அந்த அம்மா பத்தாவது தானே படிச்சது, இங்கிலீஷ் மீடியம் கான்வென்ட்டில் படித்தாங்க இவர்.
ஆமாம். ஆனால் இவர் டிகிரி ஹோல்டர், இவரும் ஓபிஎஸும் டிகிரி ஹோல்டர்.
ஆமாம், அவர் டிகிரி ஹோல்டர்ல. ஆமாம், ரெண்டு பேருமே டிகிரி படிச்சிருக்காங்க.
நீங்க அண்ணாவுக்கு பிறகு நாட்டில் படித்த முதலமைச்சர்கள் சார்.
படித்த இப்போ கலைஞர் படித்த முதலமைச்சர் கிடையாது.
ஆ எம்ஜிஆர் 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 சார்.
மு க ஸ்டாலின் வந்து ப பாதி விட்டார், எம்ஜிஆர் படிக்கலை, புரியுதா?
ஆ
படித்த ஒரு பட்டம் பெற்ற ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வலம் வந்த சமீபத்திய தலைவர்களில் மிகப்பெரிய ஆளுமை யாருன்னா எடப்பாடியார்.
ம்.